ஏன்னா திருச்சியில் வந்து மோடி வராரு சொல்லிட்டு சிஷ்யர்கள் ஃபோன் பண்ணி சொன்னாங்க, வர முடியாதுன்னு சொல்லிட்டு. அங்கே அதிகமாக வந்து கூட்டம் சேரக்கூடாதான். அப்படியா? கூட்டம் சேரக்கூடிய கூட்டம் சேரக்கூடாதான். நம்ம சில சில பொருட்கள் எடுத்துகிட்டு வருவோம் பூஜை பண்ண, அது நம்மளுக்கு வந்து பூஜைகள் வந்து தடையாயிடும். அதனால் நம்ம கோவில்லே வந்து பயிற்சி வைக்கலாம் சொல்லிட்டு முடிவு எடுத்துருக்கிறேன். நம்ம கோவில் பக்கத்தில் இருக்கிற சுடுகாட்டுக்கு மயானத்துக்கு போயிட்டு பூஜை பண்ணலான்னு இருக்கிறோம். அதனால் சிஷ்யர்கள் அனைவரும் நம்ம கோவிலுக்கு பயிற்சிக்கு வந்துடுங்க. திண்டிவனம் வந்துடுங்க. இந்த காளி வணங்குறவங்க, குரளி வணங்குறவங்க, வராகி, பைரவர், இந்த தேவத்தில் வணங்குறவங்க மயானத்தில் ஆவாகனம் செய்து தரணும்னு சொல்லிட்டு யார் யாருக்கு விருப்பம் இருக்கிறதோ, யார் யாருக்கு வந்து குறி சொல்லணும், எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இந்த கணவன் மனைவி பிரச்சனை, வியாபார பிரச்சனைகள், எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக பயிற்சிக்கு தான் வந்துருங்க சொல்லிட்டேன். அமுதன் வணக்கம். இந்த பயிற்சியில் அப்போது பகலும் நடக்கலாம், இரவும் நடக்கலாம். ஐயா வணக்கம், நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருக்கிறேன். கண்டிப்பாக மயான பயிற்சிக்கு அனைவரும் வந்துருங்க, புரியுதுங்களா? இந்த ஐயா மாந்திரீகத்து காளிக்கு நிகரான ஆண் தெய்வம் எது ஐயா? காளி தேவதைக்கு நிகரான தேவதை வந்து பைரவர் தான், வைரவர் தான். வணக்கம் ஐயா. வணக்கம். முகம் பிரகாசமாக இருக்குது ஐயா. அப்படியா? சந்தோஷம், நல்லது. ஐயா வணக்கம். எங்கே வரணும்? ஆ நம்ம கோவிலுக்கு திண்டிவனமே வந்துருங்க,
நாளைக்கு சேர் வெளியில எடுக்கிற மாதிரி இருக்கும் பயிற்சிக்கு.
சரிங்களா? இல்லை சேர் எடுத்துட்டு என்ன பண்ணுறீங்கண்ணா? எங்கே சேர் எங்கே இருக்குது?
இல்லை, சைடில் வச்சுட்டு நாளைக்கு யூஸ் பண்ண முடியும்.
பாதி எத்தனை உள்ள போட்டாங்க ஐயா.
சரி, ஓகே ஓகே, நாளைக்கு எடுத்துக்கலாம் விடுங்க. ஓகே குமார், பயிற்சி அப்போ எதுவுமே இருக்கக்கூடாது, எனக்கு எதுவுமே இருக்கக்கூடாது, புரியுதா?
ஆ நாளைக்கு காலையில் காலையில்
எதுவுமே இருக்கக்கூடாது, ஞாபகம் வச்சுக்கோ சொல்லிட்டேன். காலையில் எழுந்தோடனே என்ன பண்ணுறேன்னா, எல்லாத்தையும் பெருக்கிட்டீங்க, எல்லாத்தையும் பெருக்கிட்டீங்களா?
கழுவுறேன் கழுவுறேன்.
இல்லை கழுவ தேவையில்ல, பெருக்கிட்டு சேர் கரெக்டாக வச்சுருங்க. ஆ நைட்டு தான் மயானம் போகிற மாதிரி இருக்கும்.
சரிங்க சரிங்க.
கமலக்கண்ணி வைத்து என்னென்ன வேலைகள் செய்யலாம்? கமலக்கண்ணி வைத்து எல்லா வேலைகளும் செய்யலாம், ஆனால் அதை சித்தி பண்ணக்கூடாது. யார் இந்த கேள்வி கேட்குறது? ஐயா வணக்கம், நல்லா இருக்கிறீங்களா? தஞ்சை கோபி ஐயா நல்லா இருக்கிறீங்க, நல்லா இருக்கிறீங்களா? குருஜி வணக்கம். தனதா யக்ஷினி பற்றி சொல்லுங்க.
தனதாயக்ஷனை பற்றி சொல்கிற மாதிரியா இருந்தால் நம்ம தாமரை பூ அந்த இதழை வந்து அரைத்து காய வைத்து நல்லா அரைக்கணும். அரைச்ச பின்பு அதை நீங்கள் என்ன செய்யணும்னா உங்களுடைய முகம், காது இதில் அந்த கரைத்து நீங்கள் முகத்தை கழுவிட்டு நீங்கள் அமர்ந்து பூஜை பண்ணுற மாதிரி இருக்கும் தனதாட்சணிக்கு. லக்ஷ்மி, தனதாட்சணி, ரதிப்பிரிய யக்ஷணி, காமதேனு, இது அனைத்துக்கும் இப்படி தான் நீங்கள் பண்ணணும். பணம் காசு கண்டிப்பாக வரும். ஆட்டேரி மந்திரம் சொல்லுங்கள் ஐயா. சொல்கிறேன், எக்கச்சக்க மந்திரம் இருக்குது ஐயா. நாகராஜ் ஐயா, ஐயா தெய்வம் வந்தால் என்னென்ன அறிகுறி கொடுக்கும் ஐயா? தெய்வங்கள் வந்து கனவுல வரும். மண்டல பூஜையில் இரு மண்டல இப்போதான் போன் வரும். மண்டல பூஜையில் இருக்கும் பொழுது எந்த ஒரு மண்டல பூஜையில் இருப்ப இருப்பதற்கு முன்னாடி எந்த ஒரு தொல்லையும் நம்மளுக்கு வராது. அதுவே மண்டல பூஜையில் இருக்கும்பொழுது நம்மளுக்கு சில சில தடங்கள் வரும். அப்படி வந்தாலுமே தேவதைகள் நம்ம கூட வருதுன்னு அர்த்தம்.
நாளைக்கு வெளியே வர போறது.
திருச்சி வேணாமா? திருச்சி வேணாம், ஏன்னா நாளைக்கு மோடி வராரு, நம்ம கோயிலுக்கே வந்துருங்க.
நோட்டு வாங்கணும்ல, நோட்டு வாங்கணும்ல, அப்படியே தலை
பைரவர் வைத்து அதர்வன எல்லாமே பண்ணலாங்க ஐயா.
உங்க மேலே நீங்க தான் தூக்கி மாநாடு போட்டுருக்கீங்க. அப்புறம் உங்க மேலே அங்கேயே தான் நீங்க வச்சு
பூவரசன் வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்க, சொல்கிறேன் மந்திரம்.
வாங்கி வந்தது எனக்கு தெரியும்.
பூவரசன் குருஜி காளி மந்திரம் சொல்லுங்க. பத்ரகாளி, இந்த வீரிகாளி வா வா தூம் காளி பத்ரகாளி ஸ்ரீ காளி நிறைந்த காளி வடபத்ரகாளி வங் யங் அந்த மந்திரத்தை சொல்லுங்க. மிச்சம் அந்த மந்திரம் வேணாம். சொல்லு போ, வேலை செய்ய போ.
அந்த அந்த எல்லாம் எடு, அப்படி எடு.
சரி, பேசக்கூடாது, வேலை பார்க்கணும்.
ஐயா பணம் காசு வருப்ப வர வரையார்ப்பதற்கு கேட்டேன் ஐயா.
கட்டு வச்சுக்கிறேன் இந்த யாரும் மூட்டை கட்டிக்கிறேன்.
பணம் காசு வரணும்னா கண்டிப்பாக நீங்கள் லக்ஷ்மி வணங்குங்க.
எது பட்டை கட்டி அதை பாரு.
பூஜை முறையில் கண்டிப்பாக நீங்கள் லைவில் வந்து கேட்கறது
பட்டை கட்டி சட்டையில பட்டா கட்டி ஸ்டைல பறக்குதா?
கேட்கறதோடு செய்கிறீங்க, அதோடு மறந்துடுறீங்க. செய்து பார்க்கணும் தானே.
இது என்ன இது கட்டு?
ஐயா கால பைரவர் காளி கட்டுப்படுமா?
இது இது ஒன்று எடுத்து வாயில போட்டு சப்பி சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு கை நிறைய பத்து ரூபாய்.
ம் கட்டுப்படும் கட்டுப்படும்
நூறுரூவா கொடுத்தேன்.
ஐயா. குட்டி சாத்தான்
அந்த அது மாணவர் போட்டு டென்ஷனாக இருக்கும். டென்ஷனாக தான் ஏன் போட்டு ஐயா கேட்கும் போது நான் தேவை
குட்டி சாத்தான் தலைவர்னு ஒன்று இருக்கு, அதை கட்டலாமா?
இது யாரு?
மொத்த தண்ணி குடிச்சுக்கிறான் பாருங்க பாலு.
ஐயா, நான் கை வச்சு கட் பண்ணி கொடுத்துறேன்.
டீச்சா தலைமே வந்து நம்ம வந்து கட்டலாம், பிரச்சனை இல்லை.
சரி, அது ரெடி பண்ணு.
யாருங்க?
வெங்காய தக்காளி வெட்டுறது தான் உங்க வேலை. தயார் பண்ணி வெட்டி கொடுங்க, ஐயா வந்து வதக்கிடுவாரு. என்னது?
ஐயா குலசாமி வைத்து குறி சொல்ல என்ன செய்ய வேண்டும்?
தெரியாதா நீங்க?
அது என்ன குலதெய்வம்?
ஆமா, தாத்தா தான் சமையல்.
வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்க.
தாத்தா சமையல்
ஐயா காலை காலை ப கால கால பைரவருக்கு காலை கட்டுப்படுமா?
அது ரெடி பண்ணுங்க. அந்த இடத்த கிளியர் பண்ணிடுறேன். ஓ
கட்டுப்படும், கண்டிப்பாக கட்டுப்படும்.
ஓ அந்த இடத்த கொஞ்சம் கிளியர் பண்ணிடுமா. நீ தானே அங்கே பூஜையில் வச்சு எனக்கு தான் கேட்குறா.
ஹலோ.
நான் போய் சமையல் இருக்கிறியா?
ம்
சரி சொல்லு, எங்க போற?
ஹலோ,
வீட்டுக்கு போவா.
கேட்குது? ஆமாம். இல்லை.
வா வா, அந்த கத்தியெல்லாம் சாணம் பிடிச்சி வச்சு போதும், வா.
ஏய் திரே, யார் பேசுறது தெரியாம தான் நீ பேசுவியா?
சாணம்
ஆ, யார் தெரியுமா இது? யாரு இது?
பெருக்குங்க, அப்படியே எடுத்து வச்சு கொஞ்சம் வெளியே வச்சு பெருக்கிட்டு அப்புறமா கூப்பிட்டு நான் உள்ள அடிக்கிறேன்.
யாரு இது? ஹலோ,
அப்படியே மாணவரே வெளியே வச்சுட்டு சரி நம்ம போய் நான் வந்து ரவுண்டு அடிக்கிறேன்.
பேசு. கோளாறு எல்லாம் கோளாறு.
ஹலோ,
ஐயாயிரம் ரூபாவா கிளாஸுக்கு? இல்லை இல்லை இல்லை, அவ்வளோலாம் இல்லைங்க, அவ்வளோலாம் இல்லைங்க, கம்மி தான்.
போய் அடிக்கிட்டு வெளியே விட்டுட்டு வந்துரு, நான் அப்புறமா உள்ள போய் அடிக்கிறேன்.
உங்கள் லைவ் கனெக்ட்
பரவாயில்ல
கனெக்ட் பண்ணணுமா? ஐயா குலதெய்வம் வீட்டுக்கு வருவதற்கு என்ன ஐயா பண்ணணும்?
இது என்ன குப்பையா
எனக்கு தெளிவாக மெசேஜ் பண்ணுங்க. என்ன பண்ணுறீங்க? லைவ் பார்த்துட்டு இருக்கிறியா? ஆ, அப்போ வேலை செய்ய நின்றுக்கிற உட்காந்து நம்ம கம்முன்னு உட்காந்துக்கிற.
வெளியே வெளியே வந்துட்டேன், இப்பதான் வெளியே வந்தேன். லைவ் பார்த்துருந்தேன். சரி, அதெல்லாம் முடிஞ்சுங்க, நான் கிளியர் பண்ணிட்டேன்.
வேலை செய்ய போய் வேலை செய்ய போய் எத்து அதெல்லாம் போய் இப்போ உட்காந்துக்கிட்டு கம்முன்னு உட்காந்துக்கிற. உள்ளே போய் இப்போ நீ உட்காந்துக்கிற கம்முன்னு ஃபோன் பேத்தான பண்ணுங்கிற.
இல்லைங்க, உங்களுக்கு பார்த்துருந்தேன். சரி, நேரில் பார்க்க சொல்லி கட் பண்ணிட்டேன்.
Hi Guruji, how are you? நல்லா இருக்கிறேன். எனக்கு பதினாறு வயது ஆகிறது. நான் மாந்திரி கற்றுக்கொள்ளலாமா? கண்டிப்பாக கற்றுக்கலாம். சின்ன கர் ஐயா வணக்கம், தாங்கள் சந்திக்க வேண்டும். தங்களது ஐயோ டப்பு டப்புன்னு போகுது.
கத்தி எங்க போனுச்சு?
என்னுடைய ஃபோன் நம்பருங்களா? Six three eight zero seven zero two five zero seven.
அதுதான்.
மணி, தர்ப புல்லு வேணும், நாளைக்கு கொடுக்கணும் சிஷியர்களுக்கு.
ஐயா இதோ இருக்குது. இதோ எங்க அம்மா கிட்ட வாங்கி தரேன்.
எங்க அது பத்தாதுப்பா,
அப்ப வாங்கி வர சொல்லு, வாங்கி வந்திருப்பல.
இல்லை, நான் ஒன்று வச்சிருக்கிறேன் ஐயா, ஒரு கட்டு வாங்கிட்டு வந்துக்கிறேன்.
அது கொடுங்க. அப்படி
எங்க இதுதான் சொன்னேன். இது எங்க இன்னொன்னு கோயிலுக்கு ஒண்ணு இருக்கா ஒரு கட்டு காணா.
இது இல்லை, நான்
அமைதியார்.
அதுதான் அந்த காணா ரொம்ப இருக்குது.
ஐயா, ஒரு கபாலம் எடுக்கணுமா? என்ன சாதாரண ஒரு மனிதன் நெருக்க முடியும்? இது தர்ப புல் எல்லாருக்குமே தெரியும். இந்த தர்ப புல்லை வைத்து நம்ம வந்து ஆகர்ஷணம் செய்யலாம்.
இதாங்கய்யா.
தேவதைகளும் ஆகர்ஷணம் செய்யலாம், பிசாசுகளையும் ஆகர்ஷணம் செய்யலாம், பணம் காசும் ஆகர்ஷணம் செய்யலாம். அந்த கணவன் மனைவி பிரிஞ்சு போயிட்டாங்க பார்த்தீங்களா, அவங்களையும் வசியம் செய்யலாம், மோகனம் செய்யலாம், ஆகர்ஷணம் குடித்தேன்
திறக்காதீங்க. திறந்துட்டீங்களா? ஃப்ரிட்ஜில் வைக்கலாம் பார்த்தேன், வீட்டில் இருக்குது.
எல்லாமே பண்ணலாம். என்னாச்சு?
சாவி பைக் சாவி
வீட்டுக்கு போகிறோம்.
வீட்டுக்கு போகிறீங்களா? என்னாச்சு?
ரெண்டு புத்தம் முன்னாடி சண்டை போட்டுன்னு போயிட்டு போற
கோளாறு டென்ஷன் பண்ணே இருக்குது இது.
யாரு என்ன என்ன பண்ணுறாங்க?
அம்மா வீட்டுக்கு.
என்ன பண்ணுறீங்க?
டென்ஷன் பண்ணுது இது.
சர்வீஸ் பண்ணலாம் இருக்கேன்.
நீ என்ன டைவர்ஸ் பண்ண?
அது சாணம் பிடிச்சி கமலா இதான் நீ கொடு. டேய், இது சாணம் பிடிச்சி கொடு கட்டி மிஷின்ல.
ஆ, அது போய்
ஆ தக்காளி வெங்காயம் கட் பண்ணுங்க எல்லாரும்.
என்ன கட்டி கொஞ்சம் சாணம் அதான் தக்காளி ஹரி அது எல்லாம் உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுக்க சொல்லிடுறேன். நீங்க வந்து வதக்கி கூட்டி பிரியாணி செய்யுங்க, அவ்வளோதான்.
நான் வாட்ஸ்அப் வரேன், ஸ்மால் கொஸ்டின் இருக்குது, வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்க.
எத்தனை ஹைதராபாத்லேயே தோணுக்கலாம். எல்லாம் ரெண்டு கட்டி தூக்கிட்டு மிஷின்ல.
முனீஸ்வரன் வைத்து கட்டு கட்டினால் அதை அவ கழி அதை அவிழ்க்க என்ன செய்ய வேண்டும்?
என்னவா பேசுங்க, அப்படியே திறந்து பாருங்க உடம்ப.
முனீஸ்வரனை வச்சு கட்டு கட்டிட்டாங்கன்னா, அமைதியாரே, முனீஸ்வரன் வச்சு கட்டு கட்டிட்டாங்கன்னா காட்டேரி வச்சு கட்டு அவுக்கலாம், பிரச்சனை இல்லைன்னா முனீஸ்வரனுடைய மனைவி தான் காட்டேரி.
இல்லை சொன்னா நான் போய்
காட்டேரி கூப்பிட்டா கண்டிப்பாக முனீஸ்வரனும் வரலாம், எல்லாரும் வரலாம்.
ஏன் மைக் எட்டாங்க அது
பையனை போடுங்க.
இது லைட்டா தூக்குறேன், அப்படியே அடியில் ஒரு புழு ஒரு வாழை பாருங்களா.
மாய உலகும் அசுரகுரு சிஷ்யன் ஐயா வணக்கம் ஐயா. யாருப்பா நீ? யாருப்பா நீ?
ஐயா அந்த பேர்ல புடிக்கிறாங்க இந்த கிராஸ்ல பேல் சுட்டு இந்த பாருங்க, இந்த பக்கத்து புடிச்சா ஸ்டார்ட் ஆகும்.
ஃபீஸ் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா தான் வச்சுக்கிறேன். ஏன்னா இப்போது ஒரு வேறு விதமான பொருள் கொடுக்க போகிறேன்.
கொஞ்சம் ஸ்டார்ட் பண்றாங்கன்னு சொல்றாங்க.
எப்போ கிளாஸ் எங்கே ஆரம்பிக்கிறோம்? திண்டிவனத்தில் நாளைக்கு வந்துடுங்க. தெய்வத்திற்கு
சரிம்மா.
ஏன் நடராஜ் வரணும் நாளைக்கு?
ஆமாங்க.
Okay okay.
இந்தாப்பா தண்ணி.
இதான்
இப்ப கோழி அருந்து
ஐயா எல்லாரும் விளக் விளக்கு வச்சு பார்த்து சொல்கிறேன்னு சொல்கிறாங்க, அதை பற்றி சொல்லுங்கள் ஐயா. விளக்கு வச்சு பார்க்குறதா?
அம்மா சாமாம்மா.
விளக்கு வச்சு பார்க்குறதுக்கு வந்து அந்த விளக்குக்கு அடியில் நம்ம ஒரு மை வைக்கணும், ஆமாம் கண் வைக்கணும். இதில் மைகள்லாம் வச்சா கண்டிப்பாக அது வேலை செய்யும். ஐயா உங்கள் நம்பருக்கு மெசேஜ் பண்ணேன் நான். ஓகே ஓகே, நான் கண்டிப்பாக பார்க்குறேன், அப்புறம் பார்க்குறேன். லைவ் பேசிகிட்டு இருக்கல போகணுன்னு.
போய் எத்தனை எத்தனை போயிட்டு
ஐயா என்ன சமையல் எனக்கு கொஞ்சம் கொடுங்க ஐயா. வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுப்பா. வாங்க, நேரடியாக வாங்க.
இங்கதான் இந்த கத்தி இப்போ நான் பார்த்தேன்.
பயிற்சி கட்டணம் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா தான், கம்மியாக தான் வச்சுக்கிறேன், அதுக்கு மேலே இல்லை. சந் சந்தன்குமார் வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுப்பா.
எங்க இருந்துச்சு?
ஐயா தனிப்பட்ட முறையில் தேவதை கிட்ட பேச முடியுமா?
கட் பண்ணுமா வெங்காய தக்காளி கட் பண்ணுமா வெங்காய தக்காளி
அது என்ன செய்யணும்?
ஆ, தூக்கிட்டு ம்.
கட் பண்ணுமா? எத்தனை எத்தனை தக்காளி?
ஒரு தேவதை கிட்ட நம்ம பேசணும்னா கண்டிப்பாக அந்த தேவதை நம்ம சித்தி பண்ணணும். நேரடியாக வாங்க, கண்டிப்பாக பயிற்சி நான் கற்றுத்தரேன். விவசாயத்திற்கு வெற்றி பெற அகசியர் மாதிரி காவியத்தில் கேணி பூதான் இருக்குது. அதை வைத்து நம்ம என்ன பண்ணணும்னா, நீங்கள் ஒரு பானையில் வந்து சிவந்த நாய் உருவியை காப்பு கட்டி சாப்பு நிவர்த்தி பண்ணி அதை உள்ளே போட்டு மஞ்சள் குங்குமம் போட்டு அது மந்திரங்குது, அதை சொல்லி நம்ம காப்பு கட்டி நம்ம புதைச்சிட்டோம்னா நம்ம கழனியில் வந்து அதிகமாக நிலத்தில் அதிகமாக பயிர்கள் வரும், எந்த ஒரு பாதிப்பும் வராது. நாளைக்கு வாங்க சந்தன்குமார்.
பாதி மக்கள்
த தனதாட்சியை பற்றி சொல்லுங்கள், வைத்து குறி சொல்லலாமா? தனதாட்சியை கண்டிப்பாக வந்து குறி சொல்லலாம், பிரச்சனை எதுவும் வராது.
நான் இங்க இல்ல.
இதுதான் என் சிஷியர் கமல கண்ணன், நல்ல பயங்கரமான ஆள், காளி உபாசகர், குறி சொல்லுவார். அங்காளம்மா உடம்புல இருக்குது, எல்லா வேலையும் பண்ணுவார்.
பீஸ்
வேலை கிடைக்கணும்னா புத்து இருக்கிற புத்துல போயிட்டு வரகரிசி எடுத்து உங்கள் பூ உங்களுடைய பிறந்தநாள் பிறந்த நாள் எப்போ வருதோ அப்போ போயிட்டு புத்தில் வரகரிசி கொட்டுங்க, வேலை வரணும்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வேலை வரும்.
பட்டத்திலே இருக்கு.
புத்தில் வந்து பாம்புலாம் பாம்புலாம் புத்து கட்டாது, கரையான் தான் கட்டும். கரையான் இருக்கிற இடத்துல போய் நீங்கள் கொட்டுங்க போதும். வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். இனி வந்து ஞாயிறு ஞாயிறு பயிற்சிக்கு வரலாம். அமாவாசை அன்று நம்ம கோவிலில் ஒரு சிறப்பு பூஜை நடக்கும், நான் சொல்கிறேன்.
குறி சொல்ல வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்க. கருப்புசாமி விஷயம் இருக்குது. சரி, ஓகே. நாளைக்கு பயிற்சியில் எல்லாமே கொடுக்க போகிறேன். இதில் இந்த இந்த தர்பையில் வந்து ஒரு சில பொருள் ஆவாகனம் பண்ணி தர போ தரப்போகிறேன். சிஷியர்கள்லாம் பணம் காசு வருவதற்கு உண்டான பாவை செய்ய போ கொடுக்க போகிறேன். தர்பையில் பயிற்சியில் வந்துடுங்க. மயானத்தில் கொடுக்க போகிறேன். சரிங்களா? நன்றி.